டேமேஜ் ஆகி ஓவர்ஃப்ளோ ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கு அந்த லோக்கல் ஆளுங்க வந்து கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க, எந்த வித நடவடிக்கை எடுக்கல. ஸோ இது கூட வந்து ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட் கீழே நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம்.
இந்த மாதிரி புகார்களை வந்து உயர் அதிகாரிகளுக்கு சொல்லுவாங்க. ஆனா அவங்க வந்து அதை ஒரு பெருசா எடுத்துக்காம விட்டாதான் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வர வாய்ப்பு இருக்கு. இதனால உயிர் பலி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
வில்லேஜ்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுடுகாடு இருக்கு. சுடுகாடு போ போறதுக்கு ஒரு வழியே கிடையாது. ஆனா அந்த இடத்துல மக்கள் ஆக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரோடு ரோடுக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான ஆக்ஷன் வந்து RTI Act கீழே எடுத்து எடுக்கலாம்.
சுடுகாடுனாலே பஞ்சாயத்து தான். ஏன் அப்படின்னா
பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தெருவில் வந்து ட்ரைனேஜ் டேமேஜ் ஆகி ஓவர்ஃப்ளோ ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கு அந்த லோக்கல் ஆளுங்க வந்து கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க, எந்த வித நடவடிக்கை எடுக்கல. ஸோ இது கூட வந்து ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட் கீழே நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம்.
ஆ கண்டிப்பா ஆக்ஷன் எடுக்கலாம். இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து பொதுவாக வில்லேஜஸ்ல எல்லாம் பெருசா இருக்காது. சிட்டிஸ்ல, கார்பரேஷன்ஸ்ல தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அங்கதான் பாதாள சாக்கடைகள் அதிகமா இருக்குது. அதுல வந்து மாதிரி இந்த மாதிரி டேமேஜஸ் வர வாய்ப்பு இருக்கு. நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, நடவடிக்கை எடுக்கலன்னா இப்போதான் ஆன்லைன்ல நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம். நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா அதன் அடிப்படையில வந்துட்டு நம்ம ஆர்டிஐ ஃபைல் பண்ணிக்கலாம். தகவல் அறியும் உரிமை சட்டத்துல ஃபைல் பண்ணிக்கலாம். ஆனா இது வந்து பாத்துட்டீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களே வந்து இந்த மாதிரி புகார்களை வந்து உயர் அதிகாரிகளுக்கு சொல்லுவாங்க. ஆனா அவங்க வந்து அதை ஒரு பெருசா எடுத்துக்காம விட்டாதான் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வர வாய்ப்பு இருக்கு. இதை சரி பண்ணாம விட்டீங்க அப்படின்னா ஒருவேளை மழைக்காலங்கள்ல வந்துட்டு யாராவது அதுக்குள்ள விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால உயிர் பலி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால வந்து இதை போர்க்கால அடிப்படையில செய்யணும் அப்படின்றதான் கவர்மெண்ட்டும் அறிவுறுத்துறாங்க. அது நோட்டிபிகேஷனுக்கு அவங்களுக்கு போகாம இருந்தாங்கன்னா அதை ஆர்டிஐல நம்ம கேட்டு தகவல் வாங்கிக்கலாம். நம்ம ஆர்டிஐல அப்ளை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு முன்னாடி இதை சரி பண்ணிடுவாங்க, வாய்ப்பு இருக்கு.
இப்போ ஒரு வில்லேஜ்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதுசாக ரோடு கேட்டு விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த விண்ணப்பம் பார்த்தீங்கன்னா எந்த வித ஆக்ஷன் எடுக்கல. ஸோ இதுவும் வந்து ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் கீழே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா, இப்ப சில ஊர்கள்ல வந்து ப்ராப்பரா சாலை வசதிகளே இருக்காது. ஆனா அது ரொம்ப ரேர் வில்லேஜஸா தான் இருக்கும். அவங்களுக்கு அரசு நிலம் இருக்கு, அதுல ரோடு போடலாம், ஆனா அரசு போடாம இருக்கு. இவங்க பல முறை கோரிக்கைகள் கொடுக்குறாங்க அப்படின்னாலும் அதுக்கும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற பட்சத்துல நம்ம ஆர்டிஐல கேட்டுக்கலாம். பொதுவா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாதிரி கோரிக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது அரசியல்வாதிகள் அந்த ஊருக்கு வரும்போது எலெக்ஷன் டைமா இருக்கலாம், இல்லைன்னா அந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலையில அவங்க வந்து புகார் கொடுப்பாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வைப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில நீங்க கேட்கலாம். நீங்க ஏதாவது ஒரு மினிஸ்டர் கிட்டயோ ஒரு எம்எல்ஏ கிட்டயோ நீங்க வந்து கோரிக்கை கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு இந்த இடத்துல வந்து ரோடு வேணும் அப்படின்னு கொடுத்துருக்கீங்க. ஆனா அது வந்து செயல்படுத்தல, அதற்கான பதிலும் தெரியல அப்படின்னா நீங்க வந்து ரிக்வஸ்ட் கொடுக்கலாம். என்ன அப்படின்னா, இதை வந்து நீங்க வந்து டைரக்டா எம்எல்ஏ அவங்களுக்கோ இல்லைன்னா எம்பிக்கோ போட முடியாது. இதை நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த துறை சம்பந்தப்பட்ட அலுவலகம் இல்லைன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு நீங்க ஏற்கனவே கொடுத்த புகாரை வச்சுட்டு அதுல நீங்க ஆர்டிஐ ஃபைல் பண்ணணும். பண்ணும்போது தகவல் அறிவு உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து பிரிவு ஆறு ஒன்னின் கீழ் அப்படின்றத பொருள் நீங்க மென்ஷன் பண்ணிக்கலாம். அதுல வந்து நாங்க இந்த மாதிரி ரோடு கேட்டு புதுசா ரோடு கேட்டு விண்ணப்பிச்சிருக்கோம், கோரிக்கை ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தோம், இது வரைக்கும் எங்களுக்கு அதுக்கு பற்றி சரியான தகவல் இல்லை, அதை வந்து எங்களுக்கு பெற்றுத்தாருங்கள் அப்படின்றத கேட்டுக்கலாம். பொருள்ல வந்து நாங்க எந்த தேதியில அந்த மினிஸ்டரோ யாரோ வந்திருப்பாங்க இல்லையா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாண்புமிகு மத்திய அமைச்சர் இல்லைன்னா மாநில அமைச்சர் வந்து எங்களுடைய கிராமத்துக்கு விசிட் பண்ணியிருந்தாங்க. அந்த டைம்ல அவங்கள்ட்ட அந்த கோரிக்கை மனுவை கொடுத்திருந்தோம், அதன் மீது என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது அப்படின்றத நீங்க கேட்டு ஆர்டிஐ ஃபைல் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது என்னன்னா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, இந்த சாலை இந்த கிராமத்திற்கு சாலை வசதி கேட்டு எத்தனை கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டது, பெறப்பட்ட மனுக்கள் உரிய துறைக்கு உரிய அதிகாரிகளால் அனுப்பி வைக்கப்பட்டதா, உரிய துறைக்கு அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதுல அது எந்தெந்த துறைக்கு வந்து அந்த மனுக்கள் அனுப்பி வைக்கப்பட்டது அப்படின்றத கேட்டுக்கலாம். அந்த துறையில் இருந்து இதுவரைக்கும் தங்களுக்கு ஏதாவது பதில் கிடைத்ததா என்ற தகவல் தேவை அப்படின்னு கேட்டது. இதுவரைக்கும் இந்த கிராமத்திற்கு சாலை வசதி செய்ய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இன்னும் எத்தனை நாட்களுக்குள் நடவடிக்கை எடுத்து சாலை வசதி செய்து தரப்படும் அப்படின்றத கேட்டா முடிஞ்சு போச்சு. இதுல ரெண்டு விஷயம் வரும். ஒண்ணு பாசிட்டிவ் ரிப்ளை வரலாம், ஒண்ணு நெகட்டிவ் ரிப்ளை வரலாம். சரியா? பாசிட்டிவ் ரிப்ளைனா அவங்ககிட்ட ஃபண்ட் இருக்கு, இந்த இடம்லாம் ஓகே, பிரச்சனைக்குரிய இடம் இல்லை அப்படின்னா நாங்க இந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ள இல்லை குறிப்பிட்ட மாதத்துல வந்து சாலை வசதியை செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னு வரலாம். இல்ல அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு, இந்த மாதிரி ஃபண்ட் அலாட்மெண்ட் ஆகல, அதனால அந்த கோரிக்கை நிராகரி நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத கொடுக்கலாம். ஸோ இதுல என்ன அப்படின்னா, நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த மக்கள் அடுத்த வாட்டி ஓட்டு போட மாட்டாங்க,
கரெக்ட். இன்கேஸ் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு அவன நீடே போயிடுது இல்லையா?
ஓட்டு போட மாட்டாங்க. அதனால மோஸ்ட்லி ரிஜெக்ட் ஆகிற வாய்ப்பு இருக்கு. அவங்க ஏதாவது நடவடிக்கை எடுத்து அந்த சாலையை சரி பண்றதுக்கான முயற்சிகள் கண்டிப்பா எடுப்பாங்க.
ஸோ உதாரணத்துக்கு அஹ், ஒரு வில்லேஜ்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஹ், சுடுகாடு இருக்கு. சுடுகாடு போ- போறதுக்கு ஒரு வழியே கிடையாது. ஆனா அந்த இடத்துல மக்கள் ஆக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரோடு ரோடுக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான ஆக்ஷன் வந்து ஆர்டிஐ ஆக்ட் கீழே எடுத்துக்க முடியும், பண்ண முடியும்.
சுடுகாடுனாலே பஞ்சாயத்து தான். ஏன் அப்படின்னா பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ்லாம் இன்வெஸ்டிகேஷன் வரும்போது இல்லைன்னா ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் போகும்போது ரொம்ப ரேரா தான் வந்து சுடுகாட்டுக்கு போவாங்க. அதனால அங்க ரோடு இருக்கும், ஆனா ரோடு கண்டுபிடிக்க தான் முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ரெனோவேஷன் ஒர்க் பண்ணும்போது இந்த மாதிரி சாலைகளுக்கெல்லாம் வந்து ஃபண்ட் அலாட் பண்ணுவாங்க. ஆனா அந்த ஃபண்ட் அலாட்மெண்ட் வந்து சாலையா போகாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்க ஏரியால சுடுகாட்டுக்கு சாலை வசதி இல்லை அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் வந்து ஆர்டிஐல கண்டிப்பா கேட்கலாம். அந்த குறிப்பிட்ட சுடுகாடு லொகேஷன் இல்லைன்னா பேரை சொல்லி, ஏன்னா சுடுகாடுக்கு ஒரு பேர் இருக்கும், இல்லைன்னா அந்த இடத்துக்கு ஒரு பேர் இருக்கும். இந்த சுடுகாட்டுக்கு வந்துட்டு சாலை வசதி வந்து இருக்கா இல்லையா அப்படின்றத கேட்டுக்கலாம். இது எங்க கேட்கணும்? அதுவும் வட்டார வளர்ச்சி அலுவலகத்துல தான் கேட்கணும். வட்டார வளர்ச்சி அலுவலர், பொது தகவல் அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலகம், குறிப்பிட்ட வட்டம், குறிப்பிட்ட அந்த சுடுகாடு நேம், இந்த சுடுகாடுக்கு சாலை வசதிகள் இருக்கா என்ற தகவல் சம்பந்தமாக சில தகவல்கள் எனக்கு தேவை அப்படின்ட்டு, இந்த சுடுகாடு எப்ப கட்டப்பட்டது, சுடுகாடு கட்டப்படும் போது அரசிடமிருந்து சாலைக்காக இடம் ஒதுக்கப்பட்டதா இல்லையா என்ற தகவல் தேவை. கொஸ்டின் மார்க்கா இருக்கக்கூடாது, தகவலா தான் இருக்கணும். தகவல் தேவை. இந்த சுடுகாட்டுக்கு கடைசியா எப்போ சாலை வசதி செய்து தரப்பட்டது, தற்பொழுது இந்த சாலையினுடைய நிலை என்ன என்ற தகவல் தேவை. இதுவரைக்கும் சாலை மராமத்து பணி, அதாவது ரெனோவேஷன் ஒர்க் பண்ணல அப்படின்னா இன்னும் எத்தனை நாட்களுக்குள் இந்த சுடுகாட்டுக்கான சாலையை வந்து அரசு அலுவலகம் வந்து செஞ்சு கொடுக்கும் அப்படின்ற தகவல் தேவை அப்படின்னு நீங்க கேட்டிருந்தீங்க அப்படின்னா, உண்மையிலேயே அந்த லொகேஷனுக்கு ஃபண்ட் அலாட் பண்ணி அது பண்ணாம இருந்தாங்கன்னா உடனே இமீடியட்டா அந்த வேலை நடந்துரும். சரியா? அப்படி இல்லை அப்படின்னா ஃபண்ட் அலாட் பண்ணி அவங்க வந்து வேலை செஞ்சிருவாங்க. ரெண்டு வாய்ப்புகளும் இருக்கு.
ஸோ வியூவர்ஸ், நம்ம RTI Act நிறைய இன்ஃபர்மேஷன் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். Thanks for வாட்சிங் Know Your Information channel. வணக்கம்.
Thank you.